இந்த ரெயின்போ லாரிக்கிட்ட வானவில் கிளின்னு தமிழ்ல சொல்றாங்க. என்னது கிளியா? கிளின்னா ஆங்கிலத்துல பேரட் தானே, அப்புறம் ஏன் இதை லாரிக்கிட்னு சொல்றாங்கன்னு நீங்க சொல்றது எனக்கு கேக்குதுங்க. எல்லா லாரிக்கிட்டும் கிளி தாங்க. ஆனா எல்லா கிளியும் லாரிக்கிட் இல்ல. என்னடா குழப்பறானேன்னு நினைக்கிறீங்களா? வாங்க முதல்ல லாரிக்கிட்னா என்னன்னு பார்ப்போம். பொதுவா கிளிகள் பழங்கள், விதைகள், இலைகளை உண்ணு வாழும். ஆனா இந்த வகை கிளிகள் பிரதானமா தேனை உண்டு வாழும். இப்படி தேனை உண்ணுற கிளிகளை தனியா லாரிக்கிட்டுன்னு வகைப்படுத்துறாங்க. இவை தேனை மலர்கள்ல இருந்து எடுக்க ஏதுவா ஒரு தூரிகை முனை போன்ற நாக்க கொண்டிருக்குங்க. லாரிக்கிட்டுகள் மதரங்க சேர்க்கையாளர்கள் போல செயல்படுது. அதாவது தேனீக்கள் அல்லது தேன் சிட்டு போலன்னு சொல்லலாம். ஆனா பெரும்பாலான மற்ற கிளிகள் விதைகளை பரப்புற உயிரினங்களாவே செயல்படுது. மரபணு ஆய்வுகள் லாரிக்கிட்கள் ஆஸ்திரேலியா மற்றும் அதன் அருகிலுள்ள தீவுகள்ல இருக்கிற மலர்களுக்கு ஏற்றவாறு பரிணமிச்சதை காட்டுது. இது கிளி குடும்பத்துக்குள்ள ஒரு தனித்துவமான பறவைகளா திகழுதுங்க. இதுல வால் குட்டையா இருக்கிற பறவைகளை லாரிஸ்னு அழைக்கிறாங்க. மொத்தத்துல 50க்கும் மேற்பட்ட லாரிக்கிட்கள் மற்றும் லாரிஸ் இருந்தாலும் லாரிக்கிட்னு சொன்ன உடனே பலருக்கும் ஞாபகம் வர்றது ரெயின்போ லாரிக்கிட் தாங்க. இதுக்கு காரணம் இவற்றோட வண்ணமயமான மற்றும் வசீகரமான தோற்றம் தான். ரெயின்போ லாரிக்கிட் ஆஸ்திரேலியாவை பூர்வீகமாக கொண்டது. குறிப்பா கிழக்கு கடற்கரையில குயின்ஸ்லாண்டுல இருந்து தெற்கு ஆஸ்திரேலியா வர இது வாழுது. இவை பொதுவா டாஸ்மேனியா, இந்தோனேஷியா, பப்புவா நியூகினியா மற்றும் சாலமன் ஐலாண்ட்ஸ்ல சில பகுதிகளில் கூட பார்க்கலாம். இந்த பறவைகள் கடலோர மழைக்காடுகள் முதல் வனப்பகுதிகள், நகர்ப்புறங்கள்னு பல்வேறு வாழ்விடங்கள்ல வாழுது. உண்மையில நீங்கள் ஆஸ்திரேலியால வசிக்கிறீங்கன்னா இந்த பறவைகள் கொல்லப்புற உணவு தொட்டிகளுக்கு கூட்டமாக வர்றதையோ, சூரிய அஸ்தமனத்தின் போது மரங்களோட உச்சியில சத்தமா ஒலிப்பதையோ கண்டிப்பா பார்த்திருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.